சித்து வகுப்பு மூலம் பல சித்திகள் பெறும் வழியை கூறி முருகன் திருப்புகழை கற்றவரே சித்தருள் சித்தருக்குள் மேலான சித்தர் என்றது. அருணகிரியார் காலத்தில் ரசவாதத்தில், அதாவது உலோகங்களை பொன்னாக்க விரும்புதலில் மக்களுக்கு பேராசை மிகுந்திருந்தது போலும். பயனற்ற அவ்வாசையை அறவே ஒழிக்கவும் உண்மை பெருநிலையை தருதற்கு உற்ற வழி முருகன் திருப்புகழை கற்பதே என உலகினருக்கு கற்பிக்கவும் எழுந்த உபதேச வகுப்பு இது. தனன தந்த தான தனன தந்த தான தனன தந்த தான தனன தந்த தான தனன தனதான தானான தந்த தனன தனதான தானான தந்த தான தானன தனதன தந்தன தான தானன தனதன தந்தன தனன தானன தனதன தானன தனன தானன தனதன தானன தனதன தந்தன தந்தன தானன தனதன தந்தன தந்தன தானன தானன தனதன தான தந்தன தானன தனதன தான தந்தன தனதன தனதன தனன தத்தன தனதன தனதன தனன தத்தன தத்த தந்த தான தத்தாதன தத்த தந்த தான தத்தாதன தனன தத்தான தனதன தந்தன தனன தத்தான தனதன தந்தன தான தன தான தானாந்தன தான தன தான தானாந்தன தனத்தன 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 தான தாத்தன தத்தன தத்தன தான தாத்தன தத்தன தத்தன. சித்து வகுப்பு. அடல் புனைந்த வேலும் மயிலும் என்றும் வாழி அரியதொன்று கூற அருகிருந்து கேண்மீன் அளவில் பல காயமொடு ஆடியண்டர் அரிய விளையாடலாம் அவர் மூலி ஒன்றில். ஆசை வேறிலை ஆறுமுகன் அருமுகவன் திரு ஆணி மேருவை அடிதலை கண்டனம் அகில லோகமும் அடைவடைவே முதல் அருளினோம் அது சிவனறியாதல. அமையும் எனும்படி நின்ற மனோரதம் அவை முழுதும் தருவம் பதறாது கொள். ஆதியும் முடிவுமில் ஆனந்தம் தரும் ஆறிரு கரதல நாதன் தந்தவை பச்சிலை மூலிகைகள் மருந்து வகைகள் ஔஷதம் உளசில கிளுகிழுப்பைகள் அரசிலை நறுவிலி கரிய கக்கரி அத்தி செம்பிராகை முள்காவளை துத்தி சங்கம் ஓரிதழ் தாமரை அவுரி கற்றாழை ஒடுவை குறிஞ்சிலி சிவிரி கத்தாரி பொடுதலை செண்பகம் ஆரி கொடுவேலி வேல் காஞ்சிரம் வீர இரு வேலி பேரீந்து இலை அமுக்குறவு எருக்கிலை முறுக்கிதழ் செருப்படை அகத்தி அகத்தி தமரத்தை மதமத்தமொடு பித்திகை ஆலமத்தி கடுக்கை கொடிக்களல் கோலி தேட்கடை நெய்கொடை வக்கனை அகில் பரம்பை காரை தொடரி தும்பை சூரை அலரி சம்பு நாவல் மருது சிந்து வாரம் அருகு தழுதாலை மாபாலை புன்கு புரசு பழுபாகல் பூலா அழிஞ்சில் ஆயில் ஆவிரை இரளி இரும்பிலி ஆடி ஆவணி புடமிட என்றழை அவனி பாடலம் மணலம் மகீருகம் இவை சமூலமும் எழுபது சாலடை அதிமதுரம் தகரம் சிறு பாலடை பதிமுக வெந்தயம் மோதகம் ஆரிடை அபின் அரிதாரம் கந்தகம் நூறிடை திருபலை ஓரொன்றென்பலம் அதிவிடயம் மொழி கிருமி சத்ருவும் அனல் முருகலும் மரமுருகு துத்தமும் அற்பம் ஒன்று கீரை வித்தேழிடை அத்தில் ஒன்று பாதி தக்கோலமும் அடவி கச்சோலம் நிமிழை நரும்பிசின் அரிதம்பெட்பாலை அரிசி கருங்கணி ஆமலகம் ஏலம் நான் நான் மூன்று இடை சேமம் சிலை கூட லோக அஞ்சனம் அறப்பொடி கடிப்பகை விடத்திரணம் அப்பிரகசத்தை சதகுப்பி விதை கொத்தமலி திப்பிலி ஆலிகோட்டம் எலிப்பகை சச்சிலை நீலி காய்ச்சி நிலப்பனை கற்பிசின் மடல் சிவந்த தாழை மணவசம்பு நீலம் வரு குறும்பை கோடல் துருசு சம்பிராணி மரிசி வசவாசி வகாகீச மஞ்சள் மகிழ விதை மேதை மாமேதை குன்றி வரிவாய் நுரை சயிலம் சலம்புரி பூரி வாதுமை சனவு பெருங்குமிழ் வடுவில் சீரகம் பலம் மயிரோசனை கடுகுரோணி சிவதை மனோசிலை வகை வகை கொண்டு ஒரு மண்டலம் மோரோடு குகையினில் என்பது செம்பினில் ஊரவை வாதம் நல்வழிகள் அநேகம் பண்டையில் வாகடம் மல குருநாதன் தந்தது வழிபடும் மரியரன் பிரமர் உட்பட மொழிகிற வகை இது சிறிது பெற்றிலர்.
மற்றும் இந்திர இந்திரசாலம் உச்சாடனம் முற்றும் இங்கனே தரத்தாழ்விலை. மதலையர்க்கு ஈது மொழிவது பண்பல கதவினில் தாழையிடு பயமொன்றிலை. வாளுழுவை ஓரி காராம்பசு வாலின் மயிர்கீரி தேவாங்கு அழை. மரித்தவர் சனித்த குழி உப்பு ஒரு சலத்தினை வடித்தினிது எடுத்தொரு குடத்தினில் நிறைத்துவை. மாரியில் தோத்திரம் வித்தை பலித்திடின் மாடை சேர்க்க வருத்தம் உனக்கிலை. ரசவாதி கேட்பன. மணமது இன்று நாளை என மொழிந்து கேளு மணிகள் எங்கும் ஓடி இனி விரைந்து தேடு. வளையல் குழை பீலி காலாழி தண்டை மணிவயிரம் வீடு மேலீடு செம்பொன் வாளி பாடக மணிபிறை சங்கிலி பாழி சூடக மயிலமிலம்பகம் மவுலி நூபுரம் மயில் திருவாசிகை சவுடி தோள்வளை முகவளை மேல்வளை மரகத குண்டலம் வெண்டைய மேகலை அரசிலை கம்பி குறுங்குணி சாலகம் வாரணி உடைமணி ஆரம் கிங்கினி வாகுவலயம் நெளி பீடம் கண்டிகை மணிமகரிகை வளை திகிரி பட்டிகை பணிகளில் அழகிய பணிகள் கொக்கிகள் வட்ட அம்பன் ஓலை முத்தாவளி சுட்டி சந்து காரை கைக்காரைகள் வடகமுத்தோலை அரைவடமும் செறி கடகம்பித்தாரம் மகர நெடுங்குழை மாதரணி தாலி நூல் காஞ்சன மாளிகை மதானி பீதாம்பரம் மதிப்பரிய கைச்சரி சரப்பணி இலச்சினை பதக்கமிவை உட்பட அணிபடலம் இட்டுவை. மாடை பாட்டி புதைத்த குடப்பணமோடு கூட்டி உருக்க விருப்புடன் இடுப்பிரசங்கியாமல் உலையணந்த கோடி எரியில் வெந்திடாத கரி நிரம்ப வேணும். இது பழைய கௌரி பாசான உண்டை இடு சகல வேதி பூணாகம் செம்பின் ஈயம்மானதோர் இரதமும் என் பலம் ஏழு கோடியும் இரவு சிவந்திடும். யமுனை நீர் கொடு குகை பதினாயிரம் இருகவே சமை நில அறையூடுவை. எழுபதோடு என்பது மண்டியிலே பதர் இடுகொடு வந்து சொரிந்து குவாலிடு. யாம் மொழிபட ரசவாதம் தந்தன நீ சிவகுரு உபகாரம் கண்டிரு. ரதமோடு உருகிய சருகு பித்தளை இவை இவை குகைதோறும் இடிநறுக்கிவை. எற்ற வந்திராது பொய்க்கு அழல எட்டிரண்டு மாறு தப்பாது கொள். எழுபது அக்ரோணி புடமுள செங்களம் ரணமுகத்தானை படையோடு வந்திரு. ஈழம் வெகு கோடி யாமீந்திட ஏழு நிலை மாடம் நீ மேய்ந்து கொள்.
இபத்திரள் உரித்தன பருத்தன துருத்திகள் இலக்கர உனக்கருகு அடுக்கிவை சடக்கென யாவும் வாய்ப்பது சத்தியம் உனக்கிவை ஏழு நாட்டரும் மெத்த விளைத்தனம். இறைவர் குன்றமானை மனம் மகிழ்ந்த நாளில் இணையில் அண்டரோடும் உணவு கொண்டதாகும். எமது பசி தீர மாராச இந்திர அமுது படைபோத ஆகாச கங்கை ஆறு போல் நீசொரி வடகம் படை நூறு சாலோடு பொரியலை இங்கழை இடுக மாவடு வடை இடை கீரையில் லவணம் ஊறிய கரியடைவே படை. இருபது தண்டு உடும்பு குவால் சமை துருவைகள் பன்றி சமைந்த எலாமழை ஆமை அவியல் முயலாணம் கண்டறியோம் இது சிவ சிவ மேலெங்கும் படை. இடைவெளி அறமிகு இடுகருகலை இரவகை கயல் களிறு இவை பொடித்தன. எட்டு வண்டி வாழையில் பீலியில் இட்டமுண்டு தீயன் முற்பாடலை இடை கொழுப்பாடில் இளைய எலும்புடன் அடை சுரைக்காயில் அடைபடு முன்கறி ஈறு புளிவார் விடாய் போம்படி ஏடு பிரியாத பால்தேன் சொறி இருக்கிற சர்க்கரை வறுக்கை கதலிக்கனி ரசத்தினை அனைத்தையும் இலைக்குள் அடையப்படை ஈக பாக்குடன் வெற்றிலை கற்பூரம் யாரும் ஏத்த இனிச்சுகம் உற்றிரு. முருகன் பெருமை. சித்தர்களுள் பிரசித்தி பெற்றவர் முருகன் திருப்புகழை கற்றவரே. மிடை தரும் பிரவாள சடைபெறும் பிரவாக விமலர் கொன்றை மாலை தருண சந்திர ரேகை விரவு மணநாறு பாதாரவிந்த விதரண வினோத மாதாவின் மைந்தன் மீனகேதனன் உருவின் மிகுந்தருள் தானவாரிதி சரவண சம்பவன் விகிர்தி வேதனன் மௌன சுகாதனன் அகில காரணன் அகில கலாதரன் விகசித சுந்தர சந்தன பாளிதம் மிருகமத குங்கும கஞ்சம்பயோதரி வேழமும் முளைகளும் ஆறும் பைம்புணம் மேவுரு குரமகள் மேவும் தின்புயன் விரிகடல் துகளல வெகுளும் விக்கிரமன் அரிதிரு மருமகன் ஆறு முகத்தவன் வெற்றி கொண்ட தோழன் வெற்பு ஊடுற விட்ட வென்றி வேல் முழுச்சேவகன் வெறுவு நக்கீரர் சரணன வந்தருள் முருகன் நிஷ்குரோத முனிகுண பஞ்சரன் மேதகு புராண வேத அங்குரன் ஓத அரிய மோன ஞான அங்குரன் மிகைத்தவர் புறத்ரயம் எரித்தவர் பிரியப்பட அகத்திய முனிக்கொரு தமிழ்த்ரயம் உரைத்தவன் வேதமூர்த்தி திருத்தணி வெற்புரை சோதி கார்த்திகை பெற்ற விளக்கொளி வெகுளி வென்ற வேள்வி முனிவர் சங்கமேற விரவும் இந்திரலோக விழி வழி திறந்த மீளி மிக விருது கூறு மேவார்கள் கண்டன் விகடமசுரேசர் சாமோது சண்டன் மேகவாகன மிகுமதவென்கய பாகசாதனன் நகரி புரந்தவன் விபுத தாரகன் விபுத திவாகரன் விபுத தேசிகன் விபுத சிகாமணி விபரித கஞ்சம விரிஞ்சம பராமுகன் அபிநவகந்தன் அடைந்தவர் தாபரன் மேருவை இடிபடம் மோதும் சங்கிரம தாரகன் மகட விபாடன் புங்கவன் வெயில் உமிழ் கொடியோடு வினை முகத்தினில் மயில்மிசை வரும் ஒரு வரதன் நிற்பயன் வித்தகன் சுவாமி நிர்பாவகன் சத்தியன் பிரதாப வித்யாதரன் விரத நட்பாளர் பரியும் அசஞ்சலன் நிருத நிட்டூரன் நிருதர் பயங்கரன் வீரமதலோகவேள் காங்கையன் சூரரண சூரசூரந்தகன் வினைப்பகை அறுப்பவன் நினைத்தது முடிப்பவன் மனத்துயர் கெடுத்தனை வளர்த்தல் அருள் கிருபைக்கடல் வேலன் வாய்த்த திருப்புகழ் கற்றவர் சீலம் மேத்திய சித்த பிரசித்தரே.